சேரும் சகதியமா இருக்குது இதுதான் கோவில் இந்த பாதை வழியா தான் சிவன் காட்டுற பாதைன்னு சொல்றாங்க இந்த பாதை வழியா தான் நாம கோயிலுக்கு போகணும் கரெக்டா சரியா இன்னும் ஒரு மணி நேரம் இந்த கோவில் தண்ணியில மூழ்கிடும் அதுக்குன்னு நம்ம சாமிக்கு தரிசனம் பண்ணிட்டு வந்துடணும் பாத்துங்க இதுதான் அந்த கோவில் பாத்துக்க சரியா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கோயில் மட்டும் மட்டும்தான் தெரியும் நீ தெரியாது கடல் வந்து ஃபுல்லா மூடி கடற்கரைக்கு வந்துடும் அது பாருங்க கடற்கரை அது தெரியுது பாருங்க அந்த கடற்கரைக்கு வந்துடும் இப்போ நம்ம இப்ப